ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. என்னடா இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரே கஷ்டத்தில் போயிட்டுருக்கு நம்ம மல்லியோட நிலைமை. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ரேணுகா இருக்கா இல்லையா, அவள் சும்மா இருக்காத, சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தானா அப்படின்ற மாதிரி மல்லியை உட்காந்துட்டு வெறுப்பேற்றிட்டு இருக்கா. அதுக்கு காரணம் இப்போ அவளுக்கு கல்யாணம் நடக்க போதில்ல விஜய் கூட. அதனால தான் இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த கதிரேசன் இருந்துக்கிட்டு, நீங்கள் தான் இந்த வீட்டுக்கு பெரிய ஆள், நீங்கள் தான் எல்லாத்தையும் தலைமை தாங்குறீங்க, எப்போவுமே இங்கே எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்குது, அதனால் கண்டிப்பாக நீங்கள் தான் இந்த கல்யாணத்தை முன்னே நின்று நடத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதிரேசன் இருந்துக்கிட்டு அந்த ராஜேஸ்வரி ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவளை கிட்ட வேண்டிகிட்டு இருக்காரு. அவ இருந்துக்கிட்டு, ஐயோ இதெல்லாம் நீங்கள் சொல்லணுமா, கண்டிப்பாக இது என்னுடைய இதுங்க, என்னுடைய அது என்ன சொல்கிறது கடமை கண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்களே, பெரிய இவ தான் பெரிய இது மாதிரி சொல்லிட்டு ஒரே சீனை போட்டுட்ருக்கா. உங்களுக்கு புரியுதுங்க, நான் இருந்தால் தான் எல்லாம் செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சிலருக்கு அது புரியறதில்ல, புரியிற விதத்தில் புரிஞ்சால் நல்லாயிருக்கும். ஆனால் அவங்க புரிஞ்சிக்காமல் என்னையே கெட்டவன்னு சொல்கிறாங்க, அதுதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னதும் நல்லா புரிஞ்சுப்பாங்க. நீங்கள் இதை தலைமை தாங்கி நடத்துங்க, முதல்ல இந்த விளக்கை ஏற்றி அடுத்து நடக்க போகிற ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் ஆரம்பிச்சு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கண்டிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு விளக்கை ஏற்றுறாங்க. எல்லாரும் சாமி கும்பிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த விளக்கு பொச்சுன்னு சி புஸ்ஸுன்னு அவிஞ்சு போகுது. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இன்னொரு முறை ஏற்றுறாங்க. ஏன்னா அது காற்று கூட அணைஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேனு சுவிட்சு எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு போகிறாங்க. மறுபடியும் புஸ்ஸுன்னு ஆஃப் ஆயிடுது. அட பாவி, என்னடா இது, இது ஏதோ ஒரு அபசகுணம் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ நம்மளே விளக்கு ஏற்றிருந்தா கூட நல்லா எரிஞ்சிருக்கும் போல், இந்த ராஜேஸ்வரி ஏற்ற சொன்னது தப்பாக போச்சு, இவ ரெண்டு வாட்டியும் அபசகுணம் மாதிரி விளக்கு அணைஞ்சு போட்டாலே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, சரி இருங்க நானே விளக்கை ஏற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரேணுகாவே ஏற்றுறேன். அதுக்கப்புறம் நல்லா பிரகாசமாக இருக்குது. அப்பாடா, நான் கூட ஏதோ அபசகுணம்னு நினச்சேன், இது ராஜேஸ்வரி கிட்ட தான் தப்பு இருக்கே தவிர நம்ம கிட்ட இல்லை, அதனால் கல்யாணம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவ இதுக்கு ஆரம்பிச்சிடறா. அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன ஃபங்க்ஷனோ அந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்குது. நாளைக்கு கல்யாணம் இல்லையா, அதனால் அதுக்கப்புறமா இந்த ரேணுகா இருந்துக்கிட்டு, என்ன மல்லி ஓடி ஒளிஞ்சிக்கிட்டியா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு மல்லி, நீ வயிறு எறியணும், நீ நொந்து சாகணும், எங்களை பார்த்து அப்படியே ஒவ்வொரு நிமிஷமும் நீ துடி துடிச்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை வெறுப்பேற்றணும், உன்னை க ஒரு இது பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கல்யாணத்தையும் நான் நடத்துகிறேன். ஆனால் நீ என்னடான்னா போய் ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்க. இங்கே தே பேர் என்ன தெரியுமா, கோலத்தானம். உன்னை மாதிரி ஒரு கோலை யாருமே இந்த உலகத்திலேயே இல்லை, அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வெறுப்பேற்றிட்டு இருக்கா. ஆனால் எந்த பதிலுமே சொல்ல முடியாத, என்ன சொல்கிறதுனே தெரியாமல் ஒரு இதில் இருக்காங்க நம்ம மல்லி. அதுக்கு காரணம் எல்லாம் இந்த விஜய் தான். விஜய் மேலே இருக்கிற பாசம் தான் எல்லாத்துக்கும் காரணம். விஜய்க்காக மட்டும்தான் அவங்க பொறுமையாக இருக்காங்க. என்னடா அது இவ்வளோ கெட்டது பண்ணுற, இவ்வளோ கேடு கெட்டவளுக்கு நல்லது நடக்குது, நமக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு மல்லி வந்து ரொம்பவே கதறி கதறி அழுதுட்டுருக்காங்க. ஆனாலும் மல்லியை காப்பாற்ற யாருமே இல்லையான்னு பார்த்தா கடைசி நேரத்தில் கடவுள் மாதிரி யாராச்சும் ஒருத்தர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துட்ருக்கோம். ஆனால் மல்லியோட முடிவு தப்பாயிடுச்சு. ஏன்னா இப்போ வரைக்கும் அந்த ரேணுகாவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், அந்த சுடர் அப்படின்றவ உண்மையானவ இல் அவள் வந்து உண்மையான ரேணுகா இல்லை அப்படின்றத நம்ம எத்தனையோ முறை சொல்லியும் நம்மளை ஏமாத்தி ஏமாத்துக்காரி பொய்க்காரி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வீட்டை விட்டு துரத்திட்டாரு, அதுவும் அவளை மாதிரி ஒரு பொய்க்காரிக்காக அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க மல்லி. ஆனாலும் மல்லிக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் அந்த நம்பிக்கை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன்னா மல்லிக்கு ஒரு ஃபோன் கால் கூட விஜய் பண்ணவே இல்லை. அதனால் இப்போ வந்து அவங்களுடைய மனசு தடுமாறி இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அமைதியாக உட்காந்துட்ருக்காங்க. அந்த நேரம் பார்த்து இந்த ராஜேஸ்வரி ஃபோன் பண்ண அந்த ஃபோனில் என்ன சொல்கிறான்னா, என்ன மல்லி கூனி குறுகி உட்காந்துட்ருக்கியா, நீ அப்படியே சாவணும்டி, உன்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் உயிரோடு இருக்கவே இல்லை, அப்படியே உன் முன்னாடி ஃபேன் இருக்குல்ல அதில் கயிறை கட்டி நாண்டுக்கிட்டு செத்து அப்போ தான் எல்லாருக்கும் நிம்மதி அப்படின்னு சொல்ல அவளுக்கு அப்படியே உச்சிக்கு ஏறிடுது அந்த துக்கம். அதனால் எந்த வார்த்தையுமே பேசாமல் அப்படியே ஃபோனை கட் பண்ணிக்கிறா. அந்த கோபத்திலேயே அப்பாடா நம்ம போட்ட ஒரு வெடி நல்லா கொளுத்தி போட்டாச்சு, அது வெடி வெடிக்கிறத நாளைக்கு அவள் இல்லை அப்படின்ற செய்தி நம்ம காதுக்கு அப்படியே குளுமையாக வரணும்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறா அவளும். அதுக்கப்புறமா அவன் நினச்ச மாதிரியே ஃபேனில் கயிறை கட்டி கழுத்தை எடுத்துட்டு போகிறப்ப அவள் முன்னாடி வந்தது அந்த வெண்பா குட்டியும் விஜயும் தான். அவங்க ரெண்டு பேரை தவிர வேறு யாருமே அவள் வாழ்க்கையில் இப்போதைக்கு பெருசாகவும் தெரியல, வேறு யாரும் அவள் கண்ணுக்கும் தெரியல. அதனால் இந்த முடிவை மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறா. ஆனாலும் இந்த ராஜேஸ்வரி ட்ரிகர் பண்ணா இல்லையா, அதனால் அந்த முடிவில் ஆணித்தரமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் மல்லி உயிரோட இருந்தாங்களா இறந்துட்டாங்களா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட மல்லி சீரியலை யார் யார் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காதா அப்படின்றதில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.